நாய் பருப்பு உட்காரது இல்லடா.
Welcome to எப்படா புருவத்தை தூக்குறது.
Dini மொத்த புருவத்தை DiNi THE VLOGGER. சரி
ம்.
இது இது எதுக்கு?
ஆ, ஐயோ
நான் அங்க ஒண்ணும் ஆகலடா, அது படவே இல்லடா. ஓகே டேய் நல்லா
டேய் டேய், ஐயோ ஆடியன்ஸ் பார்த்தாங்கன்னா அசிங்கமா கேட்காங்க. டேய் டேய் வேணாம்டா வேணாம்டா வேணாம்டா.
டேய் அழகா இருக்கு. டேய் இல்லடா ஆடி இரு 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 ஆடி டேய் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
டேய், பின்னாடி நான் வீடியோக்குள்ள வர மாட்டேன்.
ஆடியன்ஸ் உண்மையா இருக்கும், அழகா தான் இருக்கு. டேய்
ஆடியன்ஸ் வந்து நீ ஒண்ணு இரு, நான் இருக்க மாட்டேன். கஜினி சூர்யாவாட்டம் இருக்கேன்.
என்னடா கஜினி சூர்யாவா?
மோகி.
சரி ஆக்சுவலி இவனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உன்னோட பேண்ட் டேய் பேண்ட் பெல்ட் இதை காமிடியா கொடுமைப்படுத்துறானே அதான் பாத்தீங்களா, ஒரே கலர்ல. போதும் சரி மூச்சு உட்காரு. ஓகே நான் பெஸ்டா.
ம், ம்,
அதாவது எனக்கு நடந்தது ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட மேல படுறா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாசம்.
ம்.
August, September, October, November, December, ஜனவரி, அஞ்சு மாசம். அஞ்சு மாசம் ஆகி இந்த நாய் விழுந்துச்சு. இத்தனைக்கும் நான் சொன்னேன் மெதுவா போடாத ஆகுது, நான் இப்பதானே விழுந்து எழுந்திரிச்சு வந்திருக்கேன். ஆக்சுவலி நான் இது போடல, அது சொல்றேன். உங்ககிட்ட சொன்னேங்க நீ ஹெல்மெட் போட்டு போடா அப்படின்னு முக்கியமா சொன்னேன். இந்த நாய் ஹெல்மெட் போடாம வாய் இதை இப்படி வச்சுப்பாங்க, முறுக்கிட்டே போவான் ஹைவேல. ஏன்னா நிறைய டைம் இந்த ஜூபிட்டர் தானே, ஜூபிட்டர் ஸ்கூட்டி பேரு, ஆ ஜூபிட்டர் அப்படின்னு போவான்.
அப்புறம் என்ஃபீல்டு.
எங்க இல்லை, அதான் நீ முப்பது தான் போவ, ஏன்னா சவுண்ட் அப்படி.
ம்,
ஓகே அதுலயும் போயிருக்க பெருமை சொல்றேன்.
ம், ம், ம்.
ஓகே தீர்த்துக்கிறியா? சரி ஓகேங்களா. அப்படி போயிருக்காங்க. இவன்கிட்ட நான் சொல்லி கேட்காம போய் விழுந்துட்டான். அது எப்படி விழுந்தான்னா எப்படி அந்த சொல்லு.
அட கைஸ்
ஆ
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? அஹ், அவன் தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
காரன்ட்டு அவனும் நின்று இருந்தான் கார்காரன்.
சரி
சரி அந்த டைம்ல வந்துட்டு சிக்னல் போட்டாங்க, கிரீன் சிக்னல் போட்டாங்க.
சரிங்க
போட்டனால அவன் வந்து ஸ்பீடா எடுத்த வண்டியை, அதனால ஸ்பீடா எடுத்த கேப்ல சரி நானும் கரெக்டா முறுக்கிட்டு ஒரு டிஸ்டன்ஸ்ல தான் போயிட்டு இருந்தேன்.
சரிங்க.
திடீர்னு நடு நடுவுல இருந்துட்டு சிக்னலை மதிக்காம ஒரு பைக்கார குறுக்க வந்துட்டான். அதை பார்த்து அவன் பயந்து கார்காரன் சடன் பிரேக். நான் பின்னாடி வந்தேன்னா நானும் சடன் பிரேக் பிடிச்சேன். ஆனா என்னால அவ்வளோ கண்ட்ரோல் ஆகல. கண்ட்ரோல் ஆகாம அங்க போய் முட்டி இங்க அடிபட்டுச்சு. கீ
கண்ட்ரோல் ஆகாம தூக்கி வீசிச்சா?
தூக்கி வீசல, கண்ட்ரோல் ஆகாம இப்படியே போய் முட்டிட்டேன் வண்டியோட சேர்ந்து.
அந்த இப்படியே போனீங்கன்னா அந்த வண்டியில முட்டிட்டியா?
அந்த வண்டியில என் தலை முட்டி.
வந்து இந்த நாய் என்ன தெரியுமா பண்ணிருக்கோம், சிக்னல்ல அவன் போயிருப்பான், அவன் பின்னாடி இவன் அது போயிருப்பேன்.
ம்.
போய் சடன் பிரேக், நீ பறந்து போய் விழுந்திருப்ப. கரெக்ட்?
நானும் சடன் பிரேக், அவன் தான் சடன்.
சரி ஓகே. என் மேல விழுந்துட்டியா? ஆக்சுவலி என் கை ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. இதை நான் பார்த்தேன், இந்த கிரே கலர். இதை பார்த்துட்டு அடுத்த நாள் எனக்கு பெயின் ஆச்சு. ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல விழுந்தது. அப்ப ரெஃப்ளெக்ஷன் ஆகி இங்க லைட்டா எலும்பு நகர்ந்துருக்குன்னு சொன்னாங்க. அதாவது ஒடுங்கிருக்கு, ஒடுங்கிருக்கு தெரியுமா? எலும்பு நொடு ஒடுங்கிருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா பெயின் ஆச்சு. பெயின் ஆகி போய் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது அப்படி சொன்னாங்க. சரின்ட்டு இதை நான் நாளைக்கு கழட்டிடுவேன். நீ அதை எப்ப கழட்டுவ?
Three weeks.
என்னது?
Three week.
நாளைக்கு காலேஜ் வருவியா? திங்கக்கிழமை.
ஆ
ம், குட் பைடா.
இந்த மாதம் எண்டு இல்லை அடுத்த மாதம் நடுவில் கட்டிடுவேன்.
ஆமா, அட்டனன்ஸ் எவ்வளோ இருக்கு?
ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ்.
டேய் எனக்கு ஐம்பதுடா.
ஏ அவ்வளோ இருக்காடா?
இத்தனைக்கும் இல்லை, ஃபோர்த் செமஸ்டர். நான் தேர்ட் செமஸ்டர் தான் ஆக்சிடென்ட் ஆகி வந்து ரெஸ்ட் எடுத்ததுதான். ஃபோர்த் செமஸ்டர்ல ஃபர்ஸ்ட் ரெண்டே நாள் தான் லீவ் போட்டேன். அந்த ரெண்டு நாளுக்காக ஐம்பது வந்துச்சுடா.
It's all fine.
ஆமா, இந்த மாதிரி ஹெல்மெட்டுங்கிற மாதிரி கேப்பு எனக்கு வேணும். ஏன்னா நான் கூடி சீக்கிரம் மொட்டை அடிக்க போறேன் தெரியுமா?
இதுக்கு எதுக்கு இந்த கேம்ப் தரேன்? வேணாம் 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 கைஸ், அதை பார்த்தீங்கன்னா ஐயோ ஐயோ எனக்கு எனக்கு அப்படின்னு
சரி கட்டு. இல்ல இல்ல, இந்த வீடியோல மட்டுமாச்சும் கழட்டு. அதுக்குள்ள டேய் உட்காரு உட்காரு. டேய் லவடி, இதை நான் இன்னும் குடிக்கவே இல்லை. நீ உட்காரு, குடிச்சிட்டு கிளம்பலாம். ஓகே உட்காரு. எதுக்கு இப்படி எந்திரிச்ச? டேய் கீழே உட்கார்றே.
இல்ல, அதுக்குதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
லகுதிப்பு, நம்ம ஒரு காலத்துல எப்படி எப்படி எல்லாம் குதிப்போம்.
உங்களுக்கு ஒண்ணு தெரியாது, நாங்களாம் ஸ்கூல் டேஸ்ல டென்த்து பசங்க தான் விட்டு பிரிச்சு எடுப்போம்.
என்ன புரியல? டென்த் பசங்க பிரிச்சு எடுப்பேன்னா மறுபடியும் சொல்லு, கரெக்டா சொல்லு, தெளிவா சொல்லு. என்னது?
டென்த்து பசங்களை பிரிச்சு எடுப்போம்.
டென்த்து பசங்களை நம்ம பிரிச்சு எடுப்போமா? நம்ம எத்தனை ஜூனியர்ஸ் அடிப்போங்கிறியா?
ஜூனியர்ஸ அடிச்சா
இயர்ஸ் தூண் துப்புவாங்க. டேய், அதுக்கு சீனியர்ஸ் அடிச்சேன்னு சொன்னா கூட ஏதோ
ஏய் சீனியர்ஸ் தான் அடிச்சிடணும்.
எதுக்கு சரியா? இதெல்லாம் ஃபைன் ஆகணுன்ட்டு தான் எனக்கு மில்க் ஷேக் வெனிலா ஃப்ளேவர் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு சேலஞ்ச்.
எனக்கு
இது
ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்.
பரவாயில்ல, இன்னைக்கு வெண்ணிலா குடிடா. இந்த ரெண்டு வெண்ணிலாவை யாரு ஃபர்ஸ்டா குடிக்கிறோமோ அவங்க தான். ஓகே?
அதுக்கு எதுக்கு சேலஞ்சு?
டேய் டேய் இருடா இருடா, இது கொஞ்சம் பீடா. ஏய்
கைஸ், இவர் பிக்கிறது தெரியாது, இவனுக்கு பிக்க தெரியாது, அதுக்குள்ள நானே எடுத்து
இரு இரு, ரெடி? நான் ஒன் டூ த்ரீ சொன்னா ஸ்டார்ட் பண்ண. ஓகேவா? டேய் டேய் இருடா, நான் இரு.
ஏ சொல்லு.
Ready, one two three start.
ம் தம்பி, இதெல்லாம் ஒரு திறமை வேண்டும் தம்பி.
வாய விடுங்க. இங்க இங்க கொல்லு உடையிற மாதிரி இல்லாட்டி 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 Drive safe with helmet, go speed.
ஆ ஆ ஆ drive safe, drive safe, drive safe சொல்லு.
வாய் கொள்ளாது guys.
Ah.
Drive safe with helmet. Speed kill, sorry, speed thrills but skill. அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க guys.
அதாவது இந்த ராகுல் டிக்கி அந்த நியூஸ் நான் அவங்க டெத் நியூஸ் பார்த்த அடுத்த நாள் என் போய் விழுந்துட்டான்.
அந்த மாதிரி நிறையா
அடுத்த நாள் தானே,
டூ டேஸ்
டூ டேஸ்
அவங்க நல்ல ஒரு இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி,
யூடியூப் இருந்தாண்டா.
நல்ல காமெடி கண்டென்ட்லாம் நல்லா போடுவார்.
ம் சொல்லு சொல்லு, கருத்தா எதுவும் சொல்ல வரேன்னு நினைக்கிறேன், சொல்லு.
இல்லை, நல்ல காமெடி கண்டென்ட்லாம் போடுவார்.
ம்
திடீர்னு இறந்துட்டாரு, கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு.
ம் இது மூலமா அவங்களுக்கு என்ன சொல்ல வர?
ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டுங்க, ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டுங்க. இல்லை, இதையும் ஊற மாத்தலாம்
ஹெல்மெட் போடாம வண்டி எடுங்க.
கைஸ். ரெண்டாவது வாட்டி வாய் கொள்ளாதுச்சு. ஹெல்மெட் போடாம வண்டி எடுக்காதீங்க. அதே மாதிரி ஸ்பீடாக போங்க. உங்கள் உங்களோட சந்தோஷத்துக்கு நீங்கள் போகிறீங்க. அதே சமயம் வீட்டில் இருக்கிறவங்களையும் யோசிச்சு பார்த்து மனசில் வச்சு ரோட்டில் போகிறவங்களையும் பார்த்து கொஞ்சம் சேஃபாக ரைட் பண்ணுங்க.
ம்
ரைடிங் ஜாக்கெட்னா மற்றவங்க யூஸ் பண்ணுங்க. லாங் டிரைவ்
நீ ஹெல்மெட் போட்டு நீ வண்டி எடுப்பியா?
இனிமேல் இருப்பேன்.
வண்டி ஹெல்மெட் போட்டு தான்.
ஆ
ஓகே, இப்போ அவனுக்கு அடி வந்துச்சு.
ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம்.
ஆ
Take care, be safe.
Okay, bye.